அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், பண வசியத்தை மிக எளிதாக செய்வது எப்படி என்பதை பற்றி ஒரு முறையாவது காணொளி பதிவேற்றம் செய்யுங்கள் என்று நமது அன்பர்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டதற்கு இணங்க மிக எளிதான முறையில் நீங்கள் அனைவருமே பணவசியம் ஏற்படக்கூடிய இந்த முறையை உங்கள் வீட்டில் செய்து பார்த்து பயன்பெறலாம். இதை செய்வதற்கு வெள்ளிக்கிழமை நல்ல நாளாக இருக்கும். அதுவும் வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையாக இருந்தால் உங்களுக்கு மிக சீக்கிரமாக பணவசியம் தனவசியம் உண்டாகும். இந்த வசியம் செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் அதிக அளவிலான செலவில்லாமல் மிக எளிய முறையில் செய்து பார்த்து பலன் பெற முடியும். அது என்ன முறை, எப்படி செய்வது என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நம்மில் பலருக்கும் பணம், செல்வம் என்பது மிகவும் தேவையான ஒன்றாக இருக்கின்றது. பல விதங்களில் பொருள் சேர்த்து குடும்பத்தை நல்ல முறையில் நடத்தி செல்ல வேண்டும் என்று ஏதாவது ஒரு தொழில் வியாபாரம் செய்து குடும்பத்தை நடத்தக்கூடிய நபர்களாக இருந்தாலும் தொழில் வியாபாரம் இவை இருந்தும் பணமானது நம்மிடம் தங்கவில்லையே என்று கவலைப்படக்கூடிய நபர்களுக்கும் இந்த தனவசிய முறையை செய்யும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் நினைத்ததை விட அதிக அளவிலான நல்ல பலன்கள் கிடைக்கும். இதை செய்வதற்கு எந்தவிதமான பேரமும் பேசாமல் வெள்ளிக்கிழமை காலை குளித்து முடித்த பிறகு உங்களுக்கு இஷ்டமான இஷ்ட தெய்வத்தை வேண்டி அதன் பிறகு மகாலட்சுமி தாயை மனதில் நினைத்து கொண்டு அருகில் உள்ள ஏதாவது ஒரு பழக்கடைக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய மாதுளம் பழங்களில் நன்றாகவும் எந்தவிதமான பழுதும் இல்லாததுமான பழங்களை பார்த்து ஒரு மூன்று பழங்கள் மட்டும் வாங்கி வர வேண்டும். வாங்கி வந்த இந்த மூன்று பழங்களையும் உங்களுக்கு என்ன தேவையோ அந்த கோரிக்கையை அதில் எழுதி எழுதிய அந்த மூன்று பழங்களையும் செம்பு அல்லது பித்தளையிலான தாம்பாளத்தட்டில் வைத்து சுவாமிக்கு நெய்வேத்தியமாக படைத்து அதை உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் பகிர்ந்து சாப்பிட வேண்டும். இதை மட்டும் செய்தால் போதும், வெகு சீக்கிரமாக உங்களுக்கு தனவசியம் ஏற்பட்டு பணம் நீங்கள் நினைத்த அளவிற்கு, உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான அளவிற்கு வெகு சீக்கிரமாக வசியமாகி உங்களுக்கு வந்து சேரும். தொழில் வியாபாரத்தில் மந்தமாக இருந்திருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கிவிடும். தனவசியம் செய்யக்கூடிய இந்த எளிய முறையினை உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கக்கூடிய இந்த மாதுளம் பழத்தை பயன்படுத்தி முழு நம்பிக்கையோடு நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு வெகு சீக்கிரமாக தனவசியம் ஏற்படும். இதை நீங்களே செய்து பார்க்கலாம், அதிக செலவில்லாதது. இல்லை எங்களுக்கு இது செய்ய முடியாது, இதில் பணம் கிடைக்குமா, தனவசியம் ஏற்படுமா என்கின்ற சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது, நீங்கள் வேறு ஏதாவது உதவி செய்ய முடியுமா என்று கேட்கக்கூடிய நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து தனவசிய வெள்ளி தாயத்து, தனவசிய மூலிகைகளை கொண்டு முறைப்படி மந்திரங்கள் ஓதி தயார் செய்யப்பட்ட தனவசிய மை ஆகியவற்றை எங்களிடமிருந்து வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.